பெரியார் தான் செஞ்சாரு, பெரியார் மணியம்மையில தான் தமிழ்நாட்டுல கூடிய எல்லா ஏழை பிள்ளைகளும் படிக்குது அப்படின்னா எப்படிங்க? எத்தனை ஸ்கெடியூல் பட்டியலினத்த பிள்ளைகளுக்கு படிக்குதுன்னு சொல்லுங்க. எத்தனை பட்டியலினத்த பட்டியலினத்தவர்களுக்கு பிளேஸ்மெண்ட் வழங்கப்பட்டிருக்கு சொல்லுங்க.
ம்.
ஜாப் பிளேஸ்மெண்ட் அங்க
எதுவும் இல்லைன்றீங்க நீங்க.
இல்லைங்க.
ம்.
தலைவர்கள், துணைத் தலைவர்கள் யாரு பட்டியலினத்தவர்கள் இருக்கிறாங்க? பெண்கள் எத்தனை விழுக்காடு இருக்கிறாங்க?
ம்.
முப்பது விழுக்காடு பெண்கள் அங்க வேலை பாக்குறாங்களா?
ம்.
இல்லையே. அப்ப எங்க இந்த சமூக நீதி? அப்ப எங்க இந்த இடஒதுக்கீடு? அப்ப எங்க இந்த பெண் விடுதலை? அப்ப எங்க இருந்து நீங்க வந்து திராவிட நாடு வாங்க போறீங்க?
இல்ல, மொத்தமும் இவங்க ஒண்ணும் செய்யவே இல்லைன்றீங்களா நீங்க?
ஒண்ணுமே இல்ல. அப்பா நான் தான் சொல்லேனேப்பா, பெரியாரே ஒரு போலி.
மொத்தமும் இல்ல, உருட்டிக்கிட்டு இருக்கிறவ.
அந்த போலி தோல், அந்த போர்வையை அப்படியே போத்திக்கிட்டு திமுக உட்காந்துக்கு ரெட்டக்குழல் துப்பாக்கி இருக்குது இல்லையா, திமுக திகான்னு அந்த ரெட்டக்குழல் துப்பாக்கி அப்படியே மடிச்சு நொறுக்கி, அது ஒரு பேப்பர் துப்பாக்கி. அது என்ன செஞ்சிருக்கு, பெரியாருங்கிற போர்வையை போத்தி உட்காந்துருக்கு. நாங்க எட்டு பேரும் அந்த கருத்தரங்குல, எங்க அண்ணன் சீமான் உட்பட, அண்ணன் சீமானுடைய மிகப்பெரிய முயற்சி இது.
ம். ம்.
அப்படியே தன்னுடைய இடது காலால அப்படி திறந்து விட்டாரு, அம்பலம் ஆகி போச்சு, கதறாங்க. நான் திரும்ப திரும்ப அதை தான் சொல்லுவேன்.
ம்.
இப்ப இது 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 இதுக்கு மறுப்பு பேச சொல்லுங்க. இல்ல தாய், இங்க இருக்கிறாங்க இத்தனை ஸ்கெடியூல் வகுப்புகள், இத்தனை பட்டியலினத்த பிள்ளைகள் நாங்க படிக்கிறாங்க, இத்தனை பேர் ஃபீஸ் இல்லாம படிக்கிறாங்க, எங்க திராவிட இயக்கத்தை சேர்ந்த பிள்ளைகளை இங்க தான் படிக்குது, ஃபீஸ் இல்லாம படிக்குது, நீ கூட வா தாய், நீ கூட சேர்ந்துக்க, நீ கூட மாஸ்டர்ஸ் இங்க சேர்ந்து படிச்சுக்கன்னு சொன்னா சொல்லட்டும், மகிழ்ச்சியா போய் சேர்ந்துக்கிறேன்.
ம். இல்ல, திராவிட மாடல் அரசு விடுதிகளை வச்சு படிக்க வச்சுட்டு இருக்கிறாங்களே.
என்ன விடுதிகள்?
அரசு தரப்பு ஆதி திராவிட நலத்துறை இருக்குது. இப்ப சமூக நீதி மாத்திட்டு.
ஒரு தடவை அப்பா உள்ள போய் அந்த விடுதியை பாத்திருக்கீங்களா? கண்ணால பாத்திருக்கீங்களா? நான் பாத்திருக்கேன்.
ம்.
நான் சமூக தொண்டு செஞ்சிருக்கிறேன், அதனால நான் பாத்திருக்கிறேன்.
ம்.
அங்க இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளோட பேசியிருக்கிறேன்.
ம்.
அதோட நிலை என்னன்னு எனக்கு தெரியும். நான் அதுக்கு மேல வாய் திறந்து பேசல. இன்ஷா அல்லாஹ் நிச்சயமாக ஒரு நாள் அலைங்க, அதை பத்தி தனியாவே ஒரு டாபிக் உட்கார்ந்து பேசுறேன்.
கட்டாயம் பேசுவோம். இறுதியாக வந்து ஒரு கேள்வி, எப்படி நீங்க நாம் தமிழர் கட்சிக்குள்ள உள்வாங்கப்படுறீங்க? ஏன் அதை தேர்ந்தெடுக்கிறீங்க? எவ்வளோ விஷயம் இருக்குது. இஸ்லாமியர்கள் மார்க்கத்தில் எவ்வளோ தலைவர்கள் இருக்கிறாங்க. அது கூட விட்டுருங்க, ஒரு மதம் சார்ந்து மார்க்கம் சார்ந்து வேணாம்.
ம்.
பொது அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கட்சிகள் இருக்குது.
ம்.
முற்போக்கு பேசக்கூடிய நீங்கள் சொல்கிற மாதிரி திராவிடர்கள் இருக்குது, கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க. ஏன் நாம் தமிழர் கட்சி தேர்ந்தெடுக்கிறீங்க?
மதம் கடந்து, இப்ப மதம் நீங்க டக்குன்னு ஒரு வார்த்தையை விட்டும் போது அப்படியே டச் ஆயிருச்சு எனக்கு. இப்ப மதம் கடந்த இன அரசியல், அதுதான் நான் தேர்வு செஞ்சிருக்கிறேன்.
ம். ம்.
அண்ணன் சீமான் மதம் கடந்து இன அரசியல் செய்யறாரு இல்லையா, என்னோட இனத்துக்கான அரசியலை நான் செய்யறேன், என் மண்ணுக்கும் மக்களுக்குமான அரசியலை நான் செய்யறேன் அப்படிங்கும் போது இதுதான் எங்களை கவர்ந்து இழுக்குது.
ம். ம்.
மதமாவா, ஜாதியாவா, ஜாதிக்கு ஒரு கட்சி, திசைக்கு நாலு கட்சி, ஊருக்கு நாலு இயக்கம் அப்படிலாம் இல்ல.
ம்.
மதத்துக்கு ப-, பன்னெண்டு இயக்கம். இன்னைக்கு இஸ்லாமிய கட்சிகள்ல மட்டுமே எத்தனை இஸ்லாமிய கட்சிகள் இருக்கு?
ம். ம்.
அவங்களுக்குள்ள ஒத்துமை இருக்கா? ஒரே போர்வையின் கீழே ஒன் யாரு உடைச்சாங்க?
ஒன்று இருந்தது, அதை உடைச்சிட்டாங்க.
அதுதான் நீங்க ஜேர்னலிஸ்டோடைய பியூட்டி என்ன அப்படின்னா, அப்படி மேலோட்டமா டச் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் எதுவும் சொல்ல மாட்டாங்க. யாரு உடைச்சாங்க? வாய் மூடிட்டீங்க பாத்தீங்களா?
ம்.
யாரு உடைச்சாங்கப்பா? இவரு நம்ம கட்டுமுறை ஐயா உடைச்சாரு.
ம். ம்.
உடைச்சு சுக்குநூறாக்கி எதிர்கட்சி அந்தஸ்துல இருந்தவங்கள இன்னைக்கு ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்காக கையை கட்டி அப்படியே வாசல்ல நிக்க வச்சுட்டாரா இல்லையா?
ம். வாசல்ல நிற்க வச்சிருக்கிறாரு.
வாசல்ல நிக்க வச்சுட்டாரா இல்லையா?
ம்.
உள்ள போனா சீட்டை பத்தி பேச போனா பாய் போ பாய் ஓரமா போ, கெட்ட வார்த்தை.
ம். ம்.
அதுக்கெல்லாம் என்கிட்ட ஆதாரம் இருக்கு, காணொலிகள் இருக்கு.
ம். ம்.
சொன்னவங்க பாக்கர் ஐயா பேசிருப்பாங்க, அந்த காணொலி என்கிட்ட இருக்கு.
ம். ஆ, ஆமாம், ஆமாம், ஆமாம்.
உம் கெட்ட வார்த்தையை சொல்லி இந்த வார்த்தையை சொல்லி அவர் பேசினார் அப்படிங்கறது ரொம்ப வருத்தமா அவர் வந்து பதிவு செஞ்சிருப்பாங்க.
ஆ.